அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். குறிப்பாக பணம் வந்து சேரணும், உடனடியாக எனக்கு வந்து பணம் தேவைப்படுது, ஏதாவது ஒரு வகையிலேருந்து எனக்கு பணம் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த முறையை வந்து ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவு வந்து உண்டாகும். வெளியிலேருந்து கூட உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி மே மாதத்தின் 29ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 15ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் தடையில்லாத பணவரவையும் பொன்னையும் பொருளையும் தருகின்ற குபேரருக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. எப்போதுமே பண சேர்க்கைக்காகவும் நகை சேர்வதற்காகவும் நம்ம வியாழக்கிழமை நாளில் ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது நல்ல ரிசல்ட்டை வந்து நமக்கு கொடுத்துரும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நமக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு 3 3 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 3 அப்படிங்கிற எண் குரு பகவானுக்கு உரிய ஒரு எண்ணாக கருதப்படுது. இந்த சேர்க்கை இன்றைக்கி எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திதியானது திருதியை திதி. இந்த திருதியை அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய மூன்றாவது திதி. அதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா இது வளர்பிறை திருதியை. கரெக்டாக இது குரு பகவானுக்கு உரிய கிழமையில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா குருவுக்குரிய என்னன்னு பார்க்கும்போது 3, அப்போ 3 3 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த டைமிங்கில் இந்த 3 3 வார்த்தையை நீங்கள் முடிஞ்சால் 33 முறை சொல்லலாம், அல்லது 3 முறையாவது வந்து சொல்லலாம். இப்படி சொல்வதன் மூலமாக எங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும். உங்களுக்கு பணம் சேரணும்னு நினச்சிங்கன்னா பணம் சேரும், நகை சேரணும்னு நினச்சிங்கன்னா நகை சேரும். சரி, இந்த பரிகாரத்தை எந்த டைமிங்கில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி மதியம் 3 மணி 33 நிமிடங்கள் இந்த டைமிங் வந்து பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். எங்களால் அப்படியே அந்த ஒரு நிமிஷத்தில் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா 3 மணியிலிருந்து 3 மணி 59 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் செய்யறது சிறப்பு. இது வந்து பூஜையோ வழிபாடோ சம்மந்தப்பட்டது கிடையாது. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அதாவது பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் செய்யலாம். அதே போல் நீங்கள் உங்களுடைய ஊரில் இருக்கீங்க, அதாவது அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன அந்த 3 மணி 33 நிமிடத்துலேருந்து 3 மணி 34 நிமிஷத்துக்குள்ளே அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே செய்யுங்க.
இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி 59 நிமிஷம், அதாவது 3 மணிலேருந்து 3 மணி 59 நிமிஷம், அந்த நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் வந்துட்டு செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்தது இப்போ உங்களுக்கு வந்து பணம் தான் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு சில்லறை காசு வந்து எடுத்துக்கோங்க. 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி குபேரருக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய நாணயம்னு பார்க்கும்போது 5. அப்போ அதனால் நீங்கள் 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இந்த நாணயத்தை நீங்கள் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்போ 5 ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. க்ரீன் கலர் பேனாவை எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து பணம்லாம் தேவையான அளவு இருக்குது, ஆனால் நகை தான் வந்து சேர மாட்டேங்குது ஏ அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு காசு நிறையா இருக்கும், ஆனால் போய் நகை வாங்கலாம் அப்படின்னா அதுக்கான ஒரு சூழல் வந்து அமையாது. அப்படியே வாங்கினாலும் அது வந்து ஒன்றா தொலைஞ்சு போகும், இல்லைன்னா யாருக்காவது கிஃப்டாக கொடுக்குற மாதிரி வந்துடும், இல்லைன்னா இரவல் வாங்கிட்டு போயிட்டு தரமாட்டாங்க, இந்த மாதிரி வரும். அதாவது பணம் இருந்தால் நகை சேரும் அப்படின்ட்டுலாம் இல்லை, அதுக்குன்னு ஒரு யோகம் இருக்குது, அப்போ தான் வந்து சேரும். அந்த மாதிரி நகை வாங்குறதுலலாம் தடைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரு சின்ன தங்க பொருளோ வெள்ளி பொருளோ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு மோதிரமோ மூக்குத்தியோ ஏதாவது ஒன்று கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு ரெண்டுமே வேணும், பணமும் வேணும் நகையும் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ரெண்டையுமே கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான நேரத்தில் உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த குருமேட்டு பகுதியில் கொஞ்சம் வந்து நீங்கள் மஞ்சள் இருக்குது இல்லையா, குரு பகவானுக்குரிய மஞ்சள் தூள், இதை வந்துட்டு லைட்டாக வந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணி விடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போது க்ரீன் கலர் பேனா எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டு எனர்ஜி சர்க்கிளுக்குள்ளே குரு பகவானுக்குரிய இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த சிம்பலினுடைய அற்புதங்கள் வந்து தெரியும். வியாழக்கிழமை நாள்னாவே இந்த குருமேட்டு பகுதியில் இந்த சிம்பிளை வரைஞ்சிக்கிட்டாவே பணவரவு வந்து அதிகரிக்கும். மேலும் இதில் நம்ம மஞ்சள் தூளை அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் இப்போ இந்த நம்பரை வரைகிறதுக்கு உங்களுக்கு க்ரீன் கலர் பேனா கிடைக்கலனா கூட ஜஸ்ட்டு நீங்கள் இந்த குருமேட்டு பகுதியில் மஞ்சத்தூளை அப்ளை பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதுவும் அந்த மஞ்சத்தூளானது கஸ்தூரி மஞ்சளாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தேய்ச்சிட்டு அந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க, இல்லைன்னா வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தேய்ச்சிக்கோங்க. இது உங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய இடது கையில் இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, இந்த இடத்துல நீங்கள் வந்து காசு சேரணுன்னா அந்த 5 ரூபாயை மட்டும் வச்சுக்கோங்க. நகை சேரணுன்னா அந்த நகையை மட்டும் வச்சுக்கோங்க. ரெண்டும் சேரணுன்னா அந்த ரெண்டையுமே நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காருங்க, அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நாம் ஏன் சுக்கரமேட்டில் இதை வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சுக்கரனுக்குரிய எண்ணும் இந்த தேதியில் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வைகாசி மாதத்தின் 15ஆம் தேதி. இதில் வர 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த இடத்துல வந்து வச்சுக்கிறோம். இப்போது வலது கை கொண்டு மூடிக்கோங்க. அதாவது வலது கையினுடைய அந்த சுக்கரமேட்டு பகுதி இதில் படுற மாதிரி நீங்கள் அழுத்தம் கொடுத்து மூடிக்கோங்க. இப்போ அப்படியே கண்களை மூடி இந்த 3 வார்த்தையும் சொல்லுங்கள். அந்த 3 வார்த்தை என்னன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன்.
Together divine count, together divine count, together divine count. பாருங்கள், நான் 3 தடவை சொல்லிட்டேன். எனக்கு ஒரு நிமிஷம் கூட முழுசாக ஆகலை. நான் டக்குன்னு சொல்லிட்டேன் இல்லையா? இதே மாதிரி தான் நான் சொன்ன அந்த டைமிங்குள்ளே நீங்கள் இந்த 3 3 வார்த்தையை 33 முறை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த 59 நிமிஷத்துக்குள்ளாரையாவது 33 முறை வந்து சொல்லுங்கள். எழுதுகிற மாதிரி இருந்தது அப்படின்னா இப்போ நான் ஸ்க்ரீனில் எப்படி கேபிட்டல் லெட்டரில் கொடுத்துருந்தேன் அந்த மாதிரி நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதணும். எழுதுகிறவங்க அப்படி எழுதுங்க, சொல்கிறவங்க ஜஸ்ட் இப்படி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதும். உங்கள் கையில் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த வார்த்தையை வந்துட்டு சொல்லணும். அதன் பிறகு கண்களை மூடி நீங்கள் எதுக்காக இதை செஞ்சீங்க, நிறைய பணம் சேரணும்னு செஞ்சுருந்தீங்க அப்படிங்கும்போது நிறைய பணம் உங்கள்கிட்ட சேர்ந்துட்ட மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். ஏன்னா விஷுவலைசேஷன் அப்படிங்கிறது இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பணம் சேர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணணும். இல்லை நகை சேர்றதுக்காக செஞ்சீங்கன்னா உங்களுடைய அந்த நகையெல்லாம் மற்றபடி மிஸ் ஆச்சுன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி நகையெல்லாம் உங்களை தேடி வர மாதிரியும், இல்லை புதுசாக நீங்கள் தங்கம் நிறைய வாங்குறீங்க, உங்கள் பீரோவில் நிறைய பணம் இருக்குது, லாக்கரில் நிறைய பணம் இருக்குது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இப்படி கற்பனை பண்ணி பார்க்குறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் கூட சொல்லலாம். என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே தங்க ஆபரணங்கள் இருக்கிறது, தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது, என்னிடம் நிறைய தங்க நகைகள் இருக்கிறது, நிறைய பணம் இருக்கிறது, அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். உங்களுக்கு எது வசதியோ அது மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். அப்புறமா நீங்கள் அந்த கையில் வச்சுருந்தீங்களே நகை, அதை வந்துட்டு நீங்கள் எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் கம்மலாக இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, ரிங் வச்சுருந்தீங்கன்னா விரலில் வந்து மாட்டிக்கோங்க. காசு வச்சு பண்ணுறவங்க அந்த காசை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ வந்துட்டு வச்சுக்கோங்க. கையில் இந்த குருமேட்டு பகுதியில் எழுதணும் இல்லையா, இது வந்து இந்த நாள் முழுக்க உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் அழிஞ்சிருச்சுன்னா கூட திரும்ப ஒரு முறை கூட நீங்கள் இதை வரைஞ்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த விஷயத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.